ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே நம்ம வீட்டில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அப்படி நம்ம அதை பின்பற்றி வந்தோன்னா தான் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தால் முழு பலனையும் நம்ம வந்து பெற முடியும். சரி, அந்த மாதிரி வரிசையில் முதல்ல நம்ம இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கை கால்களை எக்காரணத்தை கொண்டும் கழுவக்கூடாது. கை காலை கழுவாமல் அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே போகணும். வீட்டுக்குள்ளே போய் பூஜை அறையில் போய் இறைவனிடம் வணங்கிட்டு அதுக்கப்புறம்தான் நம்ம அடுத்த வேலையை செய்யணும். ஸோ முத முதல்ல நம்ம பூஜை அறைக்கு தான் போகணும். அடுத்ததாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா, நம்ம அந்த கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்தோம்னா விபூதி, குங்குமம் அந்த மாதிரி வாங்கிட்டு வரோம் பார்த்தீங்களா? அதெல்லாம் அங்கே ஏதாவது ஒரு பேப்பரில் வந்து நம்ம பொட்டணம் போட்டு வச்சுருப்போம். அப்போ அதை என்ன பண்ணணும்னா எடுத்து எதை எதை எந்த இதில் வைக்கணுமோ அந்த இதில் கண்டிப்பாக அதை வச்சே ஆகணும். அந்த விபூதியும் குங்குமத்தையும் நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, அந்த பேப்பரில் பேப்பரில் அப்படியே நம்ம என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா, உடனடியாக நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, படுக்கக்கூடாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது நம்ம வந்து உட்காந்துட்டு இல்லை ஏதோ ஒன்று செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் என்ன செய்யணும், படுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமானது ஒன்று என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, முக்கியமாக கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே அசைவம் சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. அசைவம் தான் கண்டிப்பாக நம்ம சாப்பிட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலைகள் ஒரு சில இதில் சாஸ்திரங்கள் அந்த மாதிரியும் இருக்குது. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தப்பில்லை, உடனே வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து அசைவம் சாப்பிட்லாம். ஆனால் அதே சமயம் சாப்பிட்டே தான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலான்னு சொன்னால், ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஏதோ கழித்து ஒரு சொம்பு இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், அசைவத்தை சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னது அப்படின்னு சொன்னால், கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து வேறு எங்கேயும் போகக்கூடாது. அப்போ கோயிலுக்கு போயிட்டு நேராக நம்ம என்ன செய்யணும், நம்ம வீட்டுக்கு தான் வரணும். அப்படி வேறு எங்கேயாவது நம்ம வேறு ஒரு வீட்டுக்கோ வேறு ஏதோ ஒரு ஷாப்பிங் அந்த மாதிரி போகணும் அப்படின்னு சொன்னால் கோயிலுக்கு போயிட்டு வந்து முழு பலனும் நமக்கு கிடைக்காது. முடிஞ்ச வரைக்கும் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாலே எதுவும் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் வாங்கிடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கோயிலுக்கு போயிட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வரோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து என்ன செய்யும், பலன் கிடைக்கும். இதே மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா தான் நம்ம வாழ்க்கை செல்வ செழிப்போடையும் இருக்கும். ஏன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னா தான் அந்த பலன் என்ன அப்படிங்கிறது நமக்கு பரிபூர்ணமாக வந்து கிடைக்கும். அதனால தான் கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே நம்ம வேறு எங்கேயும் போகக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வீட்டுக்கு மட்டும்தான் என்ன செய்யணும், வரணும். இந்த மாதிரி இன்னும் மேலும் பல குறிப்புகள்லாம் நம்ம வீடியோவில் இருக்குது. அதை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.